வணக்கம், நான் உங்கள் Dr.Harinarayanan. சமீபத்தில் நான் போட்ட ஒரு போஸ்ட்டுக்கு என்னோடய ஃபாலோவர் ஒருத்தர் இப்படி ஒரு கமெண்ட் போட்டாங்க. சார், நீங்கள் சொல்கிறது ரொம்ப சரி, ஆனால் என்னோடய வாழ்க்கையில் நடக்கிறத பார்த்தா என்னால் அமைதியாக இருக்க முடியல. நான் ரொம்ப கோவப்படுறேன். என்னோட மரியாதைக்கு பங்கம் வரும்போது நான் ரொம்ப பொங்கி எழறேன். நான் அந்த நேரத்தில் அமைதியாக போனால் இவளால் என்ன பண்ணிட முடியும் அப்படின்னு நம்மளை எவ்வளோக்கு எவ்வளோ அடிக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ அடிக்கிறாங்க. புத்திசாலின்னு சொல்கிறீங்க அமைதியாக இருக்கிறவங்கள, ஆனால் அது அடிமைத்தனமாக மாறுது. உங்களுக்கும் இதே பிரச்சனையா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். இப்போ உங்கள் கேள்வி என்னன்னா, மரியாதை இல்லாத இடத்துல சரி நீங்கள் தான் சரி அப்படின்னு சொல்கிறது நல்ல குணமா இல்லை சுய அழிவா? நம்ம நிறைய பேர் இப்படி தான் வாழறோம். எங்கே பேசினாலும் நீங்கள் தான் சரி, நான் தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு தப்பிச்சு வந்துடுறோம். ஆனால் நைட்டு தூங்கலாம்னு தலையணையில் தலையை வச்சா போதும், இதெல்லாம் ஒரு பொழப்பா, உனக்கெல்லாம் வெக்கம் மானம் ரோஷம் எதுவுமே இல்லையா அப்படின்னு நம்ம மனசு நம்மக்கிட்ட கண்ணா பின்னான்னு கத்தும். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? எப்பவும் சரின்னு சொல்கிறவன் நல்லவன் இல்லை. அப்போ அவன் யாருன்னு கேட்குறீங்களா? அவன் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு உள்ளுக்குள்ளே உடஞ்சி போய் இருக்கிறவன். ஒரு விஷயம் நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒருத்தர்கிட்ட மரியாதை வாங்க நீங்கள் உங்கள் குரலை உயர்த்த தேவையே இல்லை. எல்லைகள் வைங்க, அதாங்க பவுண்ட்ரிஸ், அதை உருவாக்குங்க. அப்புறம் ரொம்ப முக்கியமாக நீங்கள் அமைதியாக சொல்கிற ஒரு இல்லை 1000 சரியை விட மிகவும் சக்தி வாய்ந்தது. இதை உங்கள் மனசில் நல்ல ஆழமாக பதிய வைங்க. இன்னைக்கு ஒரு விஷயம் மட்டும் நினைவில் வச்சுக்கோங்க. உங்களை இழந்து அமைதி வாங்குற இடத்துக்கு பேர் வாழ்க்கை இல்லை, அதுக்கு பேர் மனச்சோர்வு, அதாங்க டிப்ரெஷன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா? அப்போது இது யாருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்னும் நிறைய சூப்பரான கண்டென்ட்டுக்கு என்னை ஃபாலோ பண்ணுங்கள். I'll see you soon.